சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க பதினெட்டு வருடங்கள் பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியானது நடைபெறும். இந்த ராகுவும் கேதுவும் யார் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு கேது அப்படிங்கிறவர் வந்து சிம்ஹிகா அப்படிங்கிற ஒரு அரக்கிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் அவங்க. அந்த இரட்டை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தையும் அதே போல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுக்கும்படியாக செய்து கொண்டிருக்கும்படியில் அந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து நமக்கு வழங்கக்கூடிய இந்த அமிர்தமானது அமிர்தமல்ல, அதனால் நாமளும் தேவர்களினுடைய வரிசையில் போய் உட்கார்ந்தா தான் நம்மளுக்கு அமிர்தம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தேவர்களுடன் போய் அவர்கள் உட்காருகிறார்கள். இருவரும் இருவரும் அந்த அமிர்தத்தை மோகினியிடம் வாங்கி பருகிறார்கள். பருகின உடனே தான் வந்து சூரியன் வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இவர்கள் வந்து ராகு கேது, இவர்கள் வந்து அசுரர்கள் அப்படின்னு சொல்கிறார். அது சொன்ன உடனே வந்து மகாவிஷ்ணு என்ன செய்கிறார், தன்னிடம் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்கிறார். ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்தாலும் கூட அவங்கக்கிட்ட அவங்க குடித்த அந்த அமிர்தத்துவம் அமிர்தமானது உடலில் இருக்கிறதுனால அவங்க வந்து சாகலை. அப்போது இருவர்களினுடைய தலையும் அப்படியே துடித்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பாம்பு ஒரு ஒரு நபர் பாம்பின் சொரூபம், இன்னொரு சொரூபர் மனித உடலின் சொரூபம். அப்போது அந்த பாம்பு தலையானது மனித உடலில் ஒட்டுகிறது, மனித தலையானது பாம்பு உடலில் ஒட்டுகிறது. அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாறி ஒட்டிடுது, தலை மாறிடுது.
அப்படி தலை மாறி ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் குடித்த அமிர்தமானது அவங்களுக்கு சாகா வரத்தை உண்டு பண்ணி மறுபடியும் அவர்களுக்கு புனர்ஜென்மத்தை வழங்குகிறது. அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகுக்கு தலை இருக்கும், ஆனால் உடல் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு உடல் இருக்கும். கேதுவுக்கு பார்த்தோம்னா பாம்பு தலை இருக்கும், மனித உடல் இருக்கும். நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேதுவும் மிக மிக முக்கியமான கிரகங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் இந்த மாதிரி கிரகத்தில் அந்த சூரியனுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கிற மாதிரி ராகுவுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் இருக்கிறது. எப்படின்னா அதில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளான காலம். எப்படின்னு ராகு கேதுங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். இப்போ இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுலேருந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு கேது அதே இடத்துல இருந்து கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருந்து அனுகிரகம், அதனால் பலாபலன்கள் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். ரிஷபராசிக்கு உண்டான பலனை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அந்த ராகு கேதுனால எப்படி நம்மளுக்கு பலன் தரார் அப்படின்னு. பொதுவாகவே ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இப்போ பகை ஸ்தானத்திற்கு வராருங்க. கேதுவும் பகை ஸ்தானத்துக்கு தான் வராரு. எந்த இப்போ ராகு கேதுவனுடைய அமைப்பு ஒரு இடத்துல இருந்தாருன்னா சம சப்தமத்தில் கேது இருப்பார். ராகு பகவானும் கேது பகவான் ஒன்று உச்சத்தில் இருந்தால் ஒன்று நீச்சம், அல்லது ஒன்று பகையில் இருந்தால் நட்பு, அல்லது நட்புல இருந்தால் ரெண்டுமே நட்பு, இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவும் பகை வீடு. இது ரெண்டுமே பகை. இப்போது இதனால ரிஷப ராசி ஆகிய உங்களுக்கு என்ன ஒரு அமைப்புங்கிறத கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். ரிஷப ராசிக்கு கேது பகவான் நான்காம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவத்திலேருந்து நாலாம் பாவத்துக்கு வராரு. இந்த நாலாம் பாவத்திற்கு வரக்கூடிய ஞான மோட்சக்காரகன் ஏற்கனவே இருந்தது ஐந்தாம் பாவம், இப்போ இருக்கக்கூடியது நாலாம் பாவம். இது ஒரு பக்கம். அடுத்தது ராகு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதினொன்றாம் இடத்திற்கு பத்தாம் பாவத்திற்கு வருகிறார். அதனால் என்ன ஒரு அமைப்புங்கிறதை நான் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல மூணாம் பாவத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் அப்படிங்கிறதுனால சகோதர சகோதரிகள்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் சகோதர சகோதரிலாம் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் கவனமான முறையில் பேச்சுவார்த்தையை வச்சுக்கணும்.
அவங்களுக்கு சேர வேண்டிய உரிய விஷயங்களை, அதே மாதிரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உயரிய உரிய மரியாதையை அவங்களுக்கு வழங்கி அதை நீங்கள் வழி நடத்தி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அது இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறது நாம் என்ன கேட்குறதுன்னு அப்படின்னு இல்லாமல், அப்படிலாம் இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறதுன்னு நீங்கள் கொஞ்சம் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேது பகவான் மூணாம் பாவத்தில் போகிறதுனால. அதே போல் ராகு பகவான் அவர் வந்து ஒரு நல்ல இடம் பத்தாம் இடத்துல இருக்காரு. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரே இடத்துல இருக்கீங்க, அல்லது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காம அப்படியே தடங்கி நிற்கிறீங்க. டெய்லி போகிறோம், இதே சீட்டில் உட்காடுறோம், இதே வேலையை பார்க்குறோம், இதே மாதிரி செய்கிறோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு ஒரு முன்னேற்றங்கிறதே இல்லை. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, அல்லது பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இதே தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நாம் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு நாம் இன்னும் எவ்வளவோ உழைக்கிறோம், நம்மளால் அந்த நிறுவனத்துக்கு நல்ல லாபங்கள் வருது, நம்ம எவ்வளவோ விஷயங்கள் பண்ணித்தரோம். ஆனால் அந்த நிறுவனம், அந்த ஸ்தாபனம், அந்த விஷயம், அதனால் நமக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த வேலை, நம்ம செய்யக்கூடிய வியாபாரத்தினால நமக்கு என்ன ஒரு விதமான பிரத்யுபகாரத்திலே ஒரு முன்னேற்றமே இல்லை. நம்ம செலவுகள் ஏறிக்கிட்டு இருக்கு, ஆனால் வருமானங்கள் அதே மாதிரியே போயிட்டுருக்கு. அப்படி என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு கையில் ஒரு வரப்பிரசாதமாக, ரொம்ப பசியில் இருந்தவனுக்கு தாகம் தீர்க்கும்படியாக, ஒரு ரொம்ப பசியில் இருக்கிறவனுக்கு தலைவாழை இலை போட்டு வடபாயசம் சாப்பாடு கிடைச்சாப்புல இப்போ ராகு பகவான் பத்தாம் இடத்துல வராரு. அதனுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா ஜீவனஸ்தானங்க பத்தில் பாதியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பாவியாக இருந்தாலும் ஒரு நல்லதை செய்வார். ராகுவே வந்துட்டார். ராகு பகை வீட்டில் வரார், அது அடுத்த விஷயம். ஆனால் அந்த பத்தாம் இடத்துல ஜீவனத்தை ஒரு உறுதி செஞ்சவே வேணும். ஆக ஜீவனஸ்தானத்தை வலிமையானாலே ஒருவனுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய தினம் எனக்கு பசிக்குது, அதுக்கு சாப்பாடு கிடைச்சி அதை நான் சாப்பிட்ட பிறகு தான் என் வாழ்க்கையை நான் எப்படி முன்னேற்ற முடியும்னே நான் யோசிக்க முடியும். எனக்கு சாப்பாடே கிடைக்கலன்னா என்னால் சிந்தனையே பண்ண முடியாது. அதனால் ஜீவனம் ரொம்ப முக்கியம். ஜீவிதம் மனோகரமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்போது உங்களுடைய ஜீவிதத்தை மனோகரமாக்கும்படியான விஷயத்தை ஜீவனஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு பகவான் அதை செய்கிறார். உங்களுக்கு அதனால் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. கேது பகவான் நாலாம் பவத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதர சகோதரியிடம் சில கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களிடம் இருக்கக்கூடிய சில வஸ்துக்கள் விற்பனை செய்யாமல் இருக்கீங்க. ரொம்ப நாளாக என்னுடைய வீடு இருக்குது, விற்பனை பண்ண முடியாமல் இருக்குது, அல்லது என்கிட்ட இந்த மாதிரி ஒரு சொத்து இருக்குது, இல்லை இந்த மாதிரி என்கிட்ட ஒரு பெரிய கௌரவமான ஒரு செயல் இருக்குது, அந்த மாதிரி இதை நான் விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ராகு பகவான் கேது பகவான் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் நன் நல்லபடியான விற்பனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, அதன் மூலமாக உங்களுக்கு லாபமும் ஏற்படும். உங்களுடைய சொத்துக்கள் ஒரு நல்ல இடத்துல விற்பனை அடைவதற்கான வாய்ப்புகள் இது உருவாகுது. அவருடைய பார்வை பார்த்தோம் அப்படின்னா மூணாம் பார்வை அவருக்கு விசேஷமானது. அந்த மூணாம் பார்வை உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. அதனால் சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு உங்களுக்கு மறையும். அப்புறம் அவருடைய பதினொன்றாம் பார்வை உங்களுடைய இரண்டாம் பாவத்தை பார்க்குறாரு. அந்த இரண்டாம் பாவத்தை பார்க்கறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுடைய தன தானிய ஸ்தான அபிவிருத்திகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு என்ன விஷயம் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனஸ்தானம், உங்களுடைய வரவுகள் பொருளாதார நிலைகளிலே உயர்வு அடைவீங்க. அதனால் ஒரு நல்ல பலனை கேது பகவானுடைய பார்வை தருது. அதே போல் ராகுவினுடைய பார்வை மூணாம் பார்வை ரொம்ப விசேஷ பார்வை. அது உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்றபடியினாலே யார்கிட்டயாவது பணம் கொடுத்து வாங்குறதுல ரொம்ப நாளாக தேக்க நிலை இருக்குது. யாரோ உங்கள்கிட்டேருந்து கடன் வாங்கினாங்க, அல்லது ஏதோ ஃபைனான்ஸ் தராங்க வாங்குறாங்க, இல்லை ஏதோ வட்டிக்கு தராங்கன்னு நீங்கள் வாங்குறீங்க, இல்லை நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் அதுலேருந்து உங்களுக்கு திரும்பி பணமே வரல, அல்லது ஏதோ ஒரு பிரதியுபகாரமே வராமல் இருக்குது, ஒரு வட்டி கூட கொடுக்கல. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் ராகு இப்போ மாறி மூணாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால ஒரு பைசா பாக்கி இல்லாமல் கொடுக்க வேண்டியமா உங்கள்கிட்ட கொடுத்து முடிப்பாங்க. அது மாதிரியான சூழ்நிலையை ராகு உருவாக்குவார். அப்புறம் அவர் பதினோராம் பார்வையாக முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் கொஞ்சம் மன கஷ்டங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு மறையும். அதுக்கு ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷப ராசிக்காரங்க முக்கியமாக வந்து குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியமாக செய்யணுங்க. குலதெய்வத்துக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது போய் சாமியை கும்பிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சு சுவாமிக்கு உண்டான பூஜைகளை எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் செய்து வருவதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். அப்புறம் முக்கியமாக ரிஷபராசிக்காரங்க இந்த ராகு கேதுவனுடைய பெயர்ச்சியினால் மகாலட்சுமியை கும்பிடுங்க. எப்படி கும்பிடணும்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு ரொம்ப சிறப்பான நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை தான். அதனால் வெள்ளிக்கிழமையில் காலை வேளை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை வரை இருக்க இந்த சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம். ராகு சுக்கிர பகவானுக்கு உகந்த சுக்கிர ஹோரை அது. இந்த சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி அஷ்டகம், அபிராமி அந்தாதி, அதே போல் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு உண்டான சிறப்பு ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்து வந்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தில் இந்த ராகு கேதுனுடைய ஆசீர்வாதம் நல்லபடியாக கிடைக்கும். சிவாய நமஹ.